seeman அவர்கள் நிறைய இடத்துல சொல்றாரு, தம்பி vijay அவர்களோட நான் கூட்டணி வைப்பேன்.
ம்.
ஆனா vijay அவர்கள் இது வரைக்கும் வாய் திறந்து பேசலையே. vijay அவர்கள் ஒரு புதியவராக, ஒரு தூயவராக அரசியலுக்குள்ள வராரு. அப்படிங்கும்போது அவர் வந்து இது வரைக்கும் ஒரு ஊழல்வாதியாகவோ இல்லை ஒரு அரசியலில் கரைப்படைந்தவராக அங்கே இல்லை. அவரோட கூட்டணி வைத்தா தவறு இல்லை அப்படிங்கிற ஒரு எண்ணமாக கூட அவர் இருக்கலாம். தனித்து களமாடிய நாம் தமிழர் கட்சி எல்லாருமே எதிர்பார்த்தாங்க, நாம் தமிழர் கட்சி வந்து இந்த முறை வந்து பெரிய அளவில் வாக்குகள் வாங்கும் அப்படின்னு. ஆனால் இது என்னை பொறுத்த வரைக்குமே ஒரு பெரிய ஏமாற்றம் தான். யார் இப்போ தமிழ்நாட்டில் பிஜேபி வளர்த்து விட்டதுன்னா திமுக தான். திமுக தான் பிஜேபியினுடைய பிடிஎம் இல்லை ஏடிஎம்ஏவா இருக்குன்னு நிறைய இடங்களில் ப்ரூவ் பண்ணியிருக்காங்க, நிறைய இடங்களில் பேசியிருக்காங்க. திரு seeman அவர்கள் எந்த இடத்துல பாஜகவுக்கு சப்போர்ட்டாக நின்றுருக்காரு, எந்த இடத்துல இல்லை பாஜக வந்து விமர்சனம் பண்ணாமல் இருந்திருக்காரு. நீங்க நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களித்தா நாம் தமிழர் கட்சி தான் வரும். எப்படி பிஜேபி வரும்? பிஜேபி வருவதற்கு வாய்ப்பு இல்லையே. திமுக வாக்களித்தனால தான் நீங்க பிஜேபி இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு. அதான உண்மை.
naam thamilar எப்படி பிஜேபியோட ஒரு பி டீம் அப்படின்னு சொல்றாங்களோ, அதே மாதிரி விஜயுமே வந்து பார்த்தீங்கன்னா, நான் பிஜேபியோட ஒரு பி டீம் தான். திராவிட கட்சிகளுக்கு போகக்கூடிய வாக்குகளை வந்து உடைக்கிறதுக்காகவே அவங்களால வந்து செயல்படுத்தப்பட்ட ஒரு டீம் அப்படின்னு சொல்றாங்க.
இது சொல்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா திராவிட கட்சிகளை சார்ந்தவங்க தான் சொல்லுவாங்க. இப்போ பாஜகன்னு ஒரு கட்சியே இல்லைப்பா, எதை வச்சு திமுக அரசியல் பண்ணுவீங்க? பாஜகவுக்கு பாகிஸ்தானும் இஸ்லாமியர்களும் இருந்தால் தான் பாஜகவினுடைய அரசியல்.
ஆமா.
பாஜகவை வைத்துக் கொண்டு தான் திமுக இங்கே அரசியல் செய்யுது. நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்தினா நாம் தமிழர் கட்சி தான் வரும், பிஜேபி ஒருபோதும் வராது. சந்திரபாபு நாயுடுங்கிற அந்த மாநிலத்தையும் அந்த மண்ணை சார்ந்தவர்னால தான் என்னுடைய மாநிலம் நல்லா இருக்கணும்னு அவரால் யோசிக்க முடியும், பேச முடியும், தன் மாநிலத்துக்கான உரிமையை கேட்க முடியும். இதே ஐயா ஸ்டாலின் அவர்கள் போய் பேசிடுவாரா?
இந்த தேர்தலில் பார்த்தீங்க அப்படின்னா அவரோட பர்சனல்ஸை நிறைய பேர் பேசினாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா விஜயலட்சுமி அப்படிங்கிற ஒரு விஷயம். அவங்களால இது மாதிரியான நேரங்கள்ல முன் வந்து அவங்களுக்கு ஒரு விஷயங்கள் செய்யும்போது அதற்கான நோக்கம் என்னவான இருக்கு?
அரசியலில் நேரடியாக மோத முடியல, வேற என்ன பண்ண முடியும்? இந்த மாரி ஏதாவது ஒரு சில்லறை விஷயங்களை வச்சு தான் அவருடைய பேரை டேமேஜ் பண்ண முடியும் அப்படின்னு தான் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ எப்படி நவீன் பட்நாயக் அவர்கள் தொடர்ச்சியாக 24 ஆண்டுகள் அங்கே ஆட்சி புரிந்து இந்தியாவிலேயே அதிகமாக தொடர்ச்சியாக ஆட்சி புரிந்தாலும் நவீன் பட்நாயக்னு சொல்கிறோம்.
ம்.
அதே போல் நாம் தமிழர் கட்சி ஒரு முறை ஆட்சிக்கு வந்துட்டாங்கன்னா அந்த நாம் தமிழர் கட்சியை வீழ்த்துவதற்கு திமுக அதிமுக இரண்டு கட்சிகளும் கூட்டணி சேர வேண்டிய அவசியம் ஏற்படும்.
Globe 360 நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் தமிழ் தேசிய செயற்பாட்டாளர் திரு amsath அவர்கள். அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நலமா இருக்கு.
இப்போ தமிழகத்தில் நம்ம இந்த ஒரு விஷயத்தை டக்குன்னு பிரேக்கே பண்ணிட முடியாது. இப்போ இந்த ஜாதிகளை ஒடிச்சு நீங்கள் வந்து தமிழர்களாக முன்ன நில்லுங்க அப்படின்னு சொல்லி முழக்கத்தை நம்ம முன் வச்சுக்கிட்டே இருக்கலாம். ஆனால் அது வந்து இப்போ நடக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா இது வந்து ஒரு 60 கால ஆட்சி முறைன்னு சொல்லலாம். 60 வருடங்களாகவே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஜாதியாக பிரித்து அது ஒரு ஓட்டாக தானே மாற்றி வச்சிருக்காங்க அரசியல் தலைவர்கள்லாம். இப்போ திடீர்னு தமிழ் தேசியம் வந்து கடைசி ஒரு 15 வருஷங்களாக நம்ம பேசிகிட்டு இருக்கும்போது திடீர்னு எப்படி 60 வருட ஒரு கோட்பாடு எப்படி ஒரு 15 வருஷத்துல உடைய நினைக்கிறீங்க?
இல்லை, 60 வருட கோட்பாடுன்னு இல்லை, தமிழ் தேசியம் என்பது ஆரம்ப காலத்திலிருந்து இருந்தது.
ஆமாம்.
இப்போ நாம் தமிழர் கட்சியே பார்த்தீங்கன்னா ஐயா சீபா ஆதித்தனார் அவர்கள் எடுத்து நடத்தினார், அதுக்கப்புறம் நடத்த முடியாமல் அண்ணன் seeman அவர்கள் எடுத்து நடத்தினார். தமிழ் தேசியம் என்பது ஆரம்ப காலகட்டத்திலேருந்து இருக்குது. ஆனால் அன்றைக்கி தமிழ் தேசியம் பேசினவங்களாம் கடைசியில் திராவிடத்தோட போய் கூட்டணி வச்சுட்டாங்க.
ம்.
இதுதான் நிதர்சனமான அரசியல் உண்மை. ஆனால் திரு அண்ணன் seeman அவர்கள் கிட்டத்தட்ட 14 ஆண்டுகளாக போகுது. இந்த 14 ஆண்டுகளில் 6 தேர்தல், இடைத்தேர்தலை சேர்த்து 6 தேர்தல்கள் சந்திச்சிருக்காரு. இந்த 6 தேர்தல்களையும் எந்த திராவிட கட்சிகளோடும் கூட்டணி இல்லாமல் தனித்து களமாடிட்டு இருக்காரு. அப்போ ஒட்டுமொத்த பேரும் ஒரு மாற்றம் வேணும் அப்படின்னா தம்பி ஒரு மாற்றம் உருவாகும்.
ம்.
எந்த ஒரு விஷயமே வந்து உடனே கிடைச்சிடாது. இப்போ டெல்லியில் வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் உடனே கட்சி தொடங்குறாரு.
ஆமா.
தொடங்கின உடனே அவர் வந்து முதலமைச்சர் ஆவார்னு அவர் எதிர்பார்த்திருப்பாரா? ஆனால் ஒரு மாற்றம் நிகழ்ந்தது இல்லை.
கண்டிப்பா இல்ல. ம், ம்.
அதே போல ஏன் ஒரு மாற்றத்தை இங்கே நிகழ்த்தக்கூடாது?
ம்.
இப்போ ஒன்றும் இல்லை, தொடர்ச்சியாக 60 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த இரு பெரும் திராவிட கட்சிகள் தான் மாறி மாறி தேர்தலை சந்தித்து வெற்றி பெறாங்க. கடந்த ஆண்டு மழை வெள்ளம் வந்தது, மக்கள் எல்லாம் மழை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டாங்க.
ம்.
மலம் கழிக்க முடியாமல், சிறுநீர் கழிக்க முடியாமல், குடிநீர் இல்லாமல், தூங்க முடியாமல், எங்கள் வீட்டுக்குள்ளே பூச்சி வந்தது, பாம்பு வந்தது, பூரா வந்தது, யாருமே எங்களை பார்க்க வரலன்னு கதறின அதே மக்கள் தான் இன்னைக்கு திமுக கூட்டணி வெற்றி பெற வச்சிருக்காங்க. இன்னும் 2 நாள் சென்னையில் பெஞ்ச மழைக்கு இந்த பல்லாவரம் குரோம்பேட்டை பகுதிகளில் பாருங்க, முட்டிக்கால் வரைக்கும் தண்ணி. இங்கே சாலைகளில் காலையில் உங்கள் அலுவலகத்துக்கு நான் வரும்போது இந்த சாலைகள் என்னால் வர முடியல, குண்டு குழியுமான சாலைகள். கடந்த ஆண்டு மழை பெய்தது, இந்த ஆண்டு வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. இது வரைக்கும் ஏன் மழை தண்ணி தேங்கி நிற்குது? இன்னும் பருவமழை வந்துச்சுன்னா அந்த 4000 கோடி ரூபாய் எங்கே போச்சு?
4000 கோடி ரூபாய்க்கு வேலை பார்த்துருக்காங்களே, கால்வாய் அமைச்சிருக்காங்களே, கால்வாய் அமைச்சிருக்காங்க, ஆர்டர் போட்டிருப்பாங்க திங்ஸ் எல்லாம்.
இல்லை, அது எங்கே போச்சுன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. இது ஏன் மக்கள் சிந்திக்க மாட்டேங்கிறாங்க? இப்போ கடந்த ஆண்டு வந்து மழை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டோம். இந்த ஆண்டு 2 நாள் பெஞ்ச மழைக்கு சென்னை தாங்கலை.
ம்.
நகர்ப்புறங்களில் பார்த்தீங்கன்னா மழை தண்ணி தேங்கி நிற்கிது, சாக்கடை தண்ணியோடு கலந்து போகுது. இப்போ நான் வசிக்கக்கூடிய பகுதிகள்லாம் நேற்று நான் போகிறேன், இந்த அளவுக்கு தண்ணி நிற்குமா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அப்போ இன்னும் பெருமழை இங்கே வரல. அப்படி பெருமழை வந்ததுன்னா இன்னும் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இதே திமுக இப்போ ஆட்சிக்கு வந்ததுக்கு பின்பாக இப்போ மின் கட்டணம் பார்த்தீங்கன்னா 6 மடங்கு வந்து மின் கட்டணத்தை உயர்த்த போகிறோங்கிறாங்க. இப்போ யாரும் நம்ம குத்தம் சொல்கிறது? மக்களை சொல்வதா இல்லை ஆட்சியாளர்களை சொல்வதா?
இப்போ எனக்கு ஒரு கேள்வி இருக்கு. நான் வந்து இந்த தேர்தல் முடிவுகள் வந்து அதுக்கப்புறம் அந்த அரசியல் விமர்சகர்கள், அதுக்கப்புறம் இந்த கருத்துக்களை வந்து கணிக்கக்கூடிய வல்லுநர்கள் இருப்பாங்க, அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சேன். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாம் தமிழருக்கு வாக்களிக்கிறது மக்கள் வந்து இரண்டு தரப்பான மனதா இருக்காங்க, கொஞ்சம் பயப்படுறாங்க. ஏன் அப்படின்னா இந்த பாஜகவோட பி டீம் அப்படிங்கிற ஒரு டேகை முன்னாலேருந்தே வச்சிட்டாங்க நாம் தமிழருக்கு. இப்போ ஒருவேளை நாம் தமிழருக்கு வாக்களிக்கும் போது இது வந்து ஒரு பேக் டோர், அதாவது ஒரு பின்புற கதவாக பயன்படுத்தி பாஜக உள்ள வந்துடும் ஒரு பயத்துல மக்கள் இருக்கதா சொல்றாங்கல்ல.
சரி, இப்போ திமுக வந்து 2021 சட்டமன்ற தேர்தலில் என்ன சொன்னாங்கன்னா, நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போட்டிங்கன்னா பாஜக உள்ளே வந்துடும்னாங்க.
ம். பாஜக வந்துடும்,
திமுக ஆட்சி வந்ததுக்கப்புறம் பாஜக தமிழ்நாட்டில் வளர்ந்துருக்கா வளரலையா?
வளர்ந்துருக்கு.
வளர்த்து விட்டது யாரு?
அண்ணாமலை.
இல்லை, இதே திமுக தான்.
ஆமாண்ணே.
இன்னைக்கு ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாஜகவோட கூட்டணியில் இருந்தாலும் ஒரு பாஜகவினுடைய RSS கூட்டத்துக்கு கூட அனுமதி கொடுக்கல.
ம்.
ஆனால் திமுக வந்ததுக்கு பின்பாக கூட்டணி எத்தனை ஊர்வலத்துக்கு அனுமதி கொடுக்கப்பட்டது?
ஆமா.
என் மண் என் மக்கள்னு பயணம் போனாரா இல்லையா? நீங்கள் வெள்ளை கருப்பு கூட எடுத்துகிட்டு போன ஐயா எடப்பாடி அவர்களை வந்து விமர்சனம் பண்ணார் ஐயா ஸ்டாலின் அவர்கள்.
ம்.
ஆனால் ஐயா ஸ்டாலின் அவர்கள் வெள்ளை கூட எடுத்துகிட்டு போய் பிரதமர் வரவேற்றாரா இல்லையா? இங்கே வந்து செஸ் போட்டி நடத்தும் போது யாரை கூப்பிட்டு வந்தாங்க? பிரதமர் அவர்களே கூப்பிட்டு வந்தாங்க. யார் இப்போ தமிழ்நாட்டில் பிஜேபி வளர்த்து விட்டதுன்னா திமுக தான். திமுக தான் பிஜேபியினுடைய பிடிஎம் இல்லை ஏடிஎம்ஏவாக இருக்குன்னு நிறைய இடங்களில் ப்ரூவ் பண்ணியிருக்காங்க, நிறைய இடங்களில் பேசியிருக்காங்க. ஏன் இதெல்லாம் வந்து பேச மாட்டேங்கிறீங்க? திரு சீமான் அவர்கள் எந்த இடத்துல பாஜகவுக்கு சப்போர்ட்டாக நின்றுருக்காரு? எந்த இடத்துல இல்லை பாஜக வந்து விமர்சனம் பண்ணாமல் இருந்திருக்காரு?
ம்.
இஸ்லாமியர்களுக்கு ஒரு கருத்து எதிராக பாஜக பேசிடுச்சுன்னா உடனே குரல் கொடுக்கக்கூடிய முதல் நாளாக சீமான் அவர்கள் தான் இருக்கார். கேரளா ஸ்டோரின்னு ஒரு படம் வந்தது. அந்த படத்தை வந்து நேரடியாக இல்லாமல் மறைமுகமாக அந்த படத்தை வெளியிட்டது வந்து யாருங்கிறது மக்கள் எல்லாருக்குமே தெரியும்.
ஆமாங்க. ம், ம்.
ஆனால் அந்த படத்தை வெளியிட்டால் திரையரங்கை நான் கொளுத்துவேன்னு சொன்னது யார்? அண்ணன் சீமான் அவர்கள் தான் சொன்னார். அதற்கடுத்ததாக அண்ணன் தடா ரஹீம் அவர்கள் போராடினார். வேறு யார் போராடினா? திமுக சார்ந்தவர்கள் ஏன் போராடலை?
அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. இதுக்கெல்லாம் யார் பதில் சொல்லுவா? இது அதே மக்கள் பதில் சொல்லட்டுமே. ஒன்றும் இல்லை, நீங்கள் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களித்தா நாம் தமிழர் கட்சி தான் வரும். எப்படி பிஜேபி வரும்? பிஜேபி வருவதற்கு வாய்ப்பு இல்லையே. திமுக வாக்களித்தனால தான் நீங்கள் பிஜேபி இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு.
ம்.
அதான உண்மை.
இப்போ எல்லாருக்கும் இருக்கக்கூடிய பயமே அதானே. ஒரு பக்கம் வந்து நாம் தமிழர் எப்படி பிஜேபியோட ஒரு பி டீம் அப்படின்னு சொல்றாங்களோ, அதே மாதிரி tamilaga vettri kazhagam விஜயுமே வந்து பார்த்தீங்கன்னா, நான் பிஜேபியோட ஒரு பி டீம் தான். திராவிட கட்சிகளுக்கு போகக்கூடிய வாக்குகளை வந்து உடைக்கிறதுக்காகவே அவங்களால வந்து செயல்படுத்தப்பட்ட ஒரு டீம் அப்படின்னு சொல்றாங்க.
இது சொல்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா திராவிட கட்சிகளை சார்ந்தவங்க தான் சொல்லுவாங்க.
ம், ம்.
vijay அவர்கள் இதுவரைக்கும் தன்னுடைய கொள்கை என்ன, தன்னுடைய அரசியல் நிலைப்பாடு என்னன்னு சொல்லவே இல்லை. ஒரு மனிதன் அரசியலுக்குள்ள வரத்துக்குள்ளேயே அவன் பாஜகவோட பி டீம், பாஜகவோட பி டீம். இப்போ பாஜகன்னு ஒரு கட்சியே இல்லைப்பா. எதை வச்சு திமுக அரசியல் பண்ணுவீங்க? பாஜகவுக்கு பாகிஸ்தானும் இஸ்லாமியர்களும் இருந்தால் தான் பாஜகவினுடைய அரசியல்.
ஆமா.
பாஜகவை வைத்துக் கொண்டு தான் திமுக இங்கே அரசியல் செய்யுது. திமுக வந்து பாஜகவோடு கூட்டணி வைத்து எச் ராஜா போன்றவர்களை சட்டமன்ற உறுப்பினர் ஆக்கி அழகு பார்த்த பெருமை திமுகவுக்கு சேரும்.
ம்.
உண்மைதான். ஏன்னா ஐயா கருணாநிதி அவர்களே சொல்லியிருக்காரு, பிஜேபி ஒன்றும் தீண்டத்தகாத கட்சி இல்லை, ரொம்ப நேர்மையான கட்சி, நல்ல கட்சி, அத்வானி அவர்களுடைய தலைமையில் நாங்கள் வந்து எங்கள் ஆட்சி அமைப்போம்லாம் பேசியிருக்காரு.
ஆரம்பகால நண்பர்கள் அவங்கள.
ஆமாம், ரெண்டு பேரும் ஒரே நண்பர்கள் தான்.
ம்.
அதுதான் சொல்கிறோம், ஆரியமும் திராவிடமும் ஒன்று, இது அறியாத வாயில மண், இதுதான் உண்மை.
ம்.
ரெண்டு பேரும் வந்து தன்னை நேர் எதிராக பேசிப்பாங்க, ஆனால் ரெண்டு பேரும் ஒத்துமையாக இருப்பாங்க. இதுதான் உண்மை. இப்போ நான் கேட்குறேன், இடி ரெய்டு நடைபெற்றுச்சு, எத்தனை வழக்குகள் எதை யார் மேலே பதியப்பட்டது?
ஆமா.
செந்தில் பாலாஜியை தவிர ஏன் இன்னொரு யாருமே கைது செய்யப்படலை? இந்த கேள்விக்கு யார் பதில்? திமுக சேர்ந்தவங்க சொல்லுவாங்களா? யாரும் சொல்ல மாட்டாங்க. மக்களுக்கே தெரியும், 1000 கோடி ரூபா பணத்தோட பணத்தை வச்சாரு ஜெகத் ரட்சகன் சொன்னாங்க. ஆனால் அவருக்கு தானே மக்கள் வாக்கு செலுத்தி இன்னைக்கு திருவள்ளூர் தொகுதியில் வந்து வெற்றி பெற வச்சிருக்காங்க.
ஆமா.
இதெல்லாம் பார்க்கும்போது இந்த நாடு எதை நோக்கி போயணும் பயணமாக இருக்குல்ல. மற்ற எல்லா கட்சிகளும் வந்து இன்னைக்கு பெருமையாக பேசுகிறாங்க, நாம் தமிழர் கட்சி வந்து வாக்கு வாங்கல, நாம் தமிழர் கட்சி வந்து தோல்வியை சந்திருச்சு, டெபாசிட் இழந்துருச்சு அப்படின்னு. திமுக காலரை தூக்கி விட்டு சொல்ல முடியாது, நான் வந்து 26 விழுக்காடு வாக்குகள் வாங்கினேன், 20 விழுக்காடு வாங்கினேன்னு அதிமுகவில் சொல்ல முடியாது, பாமகவில் சொல்ல முடியாது, பாஜகவில் சொல்ல முடியாது. ஆனால் கெத்தா ஒரு ஆட்ட நாயகனா காலரை தூக்கி விட்டு சொல்லக்கூடிய ஒரே தகுதி பெற்ற ஒரு கட்சினா அது நாம் தமிழர் கட்சி தான். இது என்னுடைய வாக்கு, நான் தனித்து களமாடின வாக்கு, ஓட்டுக்கு ஒரு ரூபா பணம் கொடுக்காம கிட்டத்தட்ட 36 லட்சம் வாக்குகளை நான் வாங்கி காட்டியிருக்கேன்னு நாம் தமிழர் கட்சியால் மட்டும்தான் பெருமையாக சொல்ல முடியும். வேற எந்த கட்சியாலும் சொல்ல முடியாது. நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்தினா நாம் தமிழர் கட்சி தான் வரும், பிஜேபி ஒருபோதும் வராது.
இப்போ நான் உனக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் கேட்கணும்னு நினைக்கிறேன். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு பக்கம் மோடி அவர்கள் பதவியேற்க போகிறார் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. அதற்கு வந்து முக்கிய உதவியா சந்திரபாபு நாயுடு இருக்காரு. இப்போ 2026ல வரக்கூடிய தேர்தலுக்கு இந்த சந்திரபாபு நாயுடு வந்து மிகப்பெரிய ட்ரம்ப் கார்டா சீமானுக்கு இருப்பார் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. என்ன அப்படின்னு கொஞ்சம் பார்த்தோம் அப்படின்னா, அவர் முக்கியமான இலாக்காக்களை ஒரு பக்கம் வந்து மத்திய துறையில கேட்டுட்டு இருக்காரு. அவங்க ஒருவேளை கொடுக்குறாங்க கொடுக்கல அப்படிங்கிறத தாண்டி இப்போ அவர் தெலுங்கு தேசத்துக்கான ஒரு நாயகனா போய் அங்கே இப்போ நாடாளுமன்றத்தில் பதவியில இருக்காரு அப்படின்றப்போ அவர் முழுக்க முழுக்க ஆந்திராவுக்கு தான் எல்லாத்தையும் செய்வார். அப்போ அதை ஒரு பக்கம் சீமான் இங்கே எடுத்து பேசி அரசியலாக்கி ஒரு தெலுங்கர் வந்து அவங்களோட மாநிலத்துக்கு பண்றாரு, ஒரு தமிழன் நம்ம என்ன பண்றோங்கிற மாதிரியான ஒரு விஷயங்களை எடுத்து வைக்கிற மூலமா நாம் தமிழரோட வளர்ச்சி இருக்கும் அப்படின்னு சொல்றாங்களே.
தமிழ்நாட்டில் வந்து நாம் தமிழர் கட்சி என்ற ஒரு கட்சி உருவாகும் போது அது என்ன நாம் தமிழர்?
ம்.
அப்போ நாங்களாம் தமிழர் இல்லையா?
ம்.
அப்போ நாங்களாம் யாரு? நாங்களாம் மலையாளியா? நாங்களாம் கன்னடனா? ஒரு இழிவான ஒரு நகைச்சுவை கலந்த ஒரு விமர்சனத்தை வச்சாங்க. அப்போ தெலுங்கு தேசம்ங்கிற கட்சி எப்படிப்பா வச்சாங்க பேர்? தமிழ்நாடுன்னு பேர் வைக்கும்போது தமிழ்நாடுன்னு பேர் எப்படி வைக்க முடியும் அப்படின்னு கேட்டாங்க. ஆந்திர பிரதேஷ் அப்படின்னா என்ன? ஆந்திர நாடு, மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான் எல்லாமே ஒவ்வொரு மாநிலத்துக்கும் அந்தந்த மொழியை தான் வச்சிருக்காங்க.
மத்திய நாடு. ம். ம்.
ஆனால் இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி சந்திரபாபு நாயுடு ஒரு ட்ரம்ப் கார்டாக இருப்பாருன்னா அவர் அந்த மாநிலத்துக்கு தனி அந்தஸ்து வேணும்னு கேட்குறாரு.
ம்.
அது மட்டும் இல்லாமல் ரயில்வே துறை கேட்குறாரு, வேளாண் துறை கேட்குறாரு, உள்துறை அமைச்சர் கேட்குறாரு, அதுக்கப்புறம் கேபினெட்டில் வந்து முக்கியமான 4 மந்திரி பதவிகள் கேட்குறாரு, நிதித்துறையும் கேட்குறாரு.
நிதித்துறையும் கேட்கிறாரு.
அப்படி இருக்கும்போது அங்கே மோடி அவர்கள் மறுத்து விட்டார். இப்போது வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணி தொடருமா இல்லை வந்து அங்கே ஆட்சி மாற்றம் நடைபெறுமா அப்படிங்கிற மாதிரி பல்வேறு கேள்விகள் அங்கே வச்சாலும் பாஜக ஒருபோதும் சந்திரபாபு நாயுடு அவர்களை விட்டுக் கொடுக்க மாட்டாங்க.
ம்.
அதற்கு பதிலாக வேறு ஒரு துறையில கொடுத்து சந்திரபாபு நாயுடு கையில் வச்சுக்க தான் பார்ப்பாங்க. திரு சீமான் அவர்கள் வந்து என்ன கேட்கிறாரு? என் மாநிலத்துடைய உரிமை. இப்போ என் மாநிலத்துக்கு என்ன தேவை? எனக்கு இங்கே வந்து என்னுடைய மொழி இங்கே அழிக்கப்பட்டு இருக்கு, என்னுடைய மொழியை பாதுகாக்கணும், என்னுடைய நீர் வளம், கனிம வளம், மண் வளம் எல்லாமே இங்கே பாதுகாக்கப்படணும்னு கேட்குறாங்க. இப்போ 2 நாளைக்கு முன்னாடி ஒரு செய்தியை பார்த்தோம், கன்னியாகுமரியில் நில அதிர்வு அப்படின்னு கேட்குறோம்.
ம்.
ஏன் நில அதிர்வு வருதுன்னா, நீ அங்கே இருக்கக்கூடிய மலைகள் எல்லாத்தையும் வெட்டி பக்கத்து மாநிலமான கேரளாவுக்கு கொண்டு போயிட்டு இருக்கிற. அப்போ இயற்கை எந்த அளவுக்கு தாங்குங்கிற ஒரு கேள்வி இருக்குது. எந்த அளவுக்கு நம்ம இங்கே நீரை உறிஞ்சி எடுக்க முடியும்னு இருக்குது. இப்போ ஒன்றும் இல்லை, கோக்கு, பெப்சி இந்த மாதிரி எத்தனையோ கம்பெனிகள் வந்து இங்கே இருக்குது. எவ்வளோ நீர் இங்கே உறிஞ்சுறாங்க? எத்தனையோ கார் உற்பத்தி கம்பெனிகள் இங்கே இருக்குது, எவ்வளோ நீரை இங்கே உறிஞ்சுறாங்க? ஆனால் சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக எல்லா மேடைகளையும் பேசிட்டு இருக்காரு, என்னுடைய நிலத்தடி நீர் இங்கே பாதிக்கப்படுகிறது, என்னுடைய இயற்கை வளம் பாதிக்கப்படுகிறது அப்படின்னு. இதே பக்கத்து மாநிலமான கேரளாவில் பாருங்க, அங்கே இயற்கை வளங்களை பாதுகாக்கப்படுது, மலைகளை பாதுகாக்கிறாங்க. இது வரைக்கும் அங்கே பிளாஸ்டிக் வந்து பாதுகாக்கப்படுது. ஆனால் இங்கே தமிழ்நாட்டில் பிளாஸ்டிக் ஒழிச்சிட்டாங்களான்னு கேட்டால் இல்லை. ஆனால் பிளாஸ்டிக் இங்கே பயன்படுத்துறது தடைங்கிறாங்க. நீங்கள் எத்தனை கடைகளில் பிளாஸ்டிக்கில் கேரி போய் விற்கிறாங்க? எல்லா கடைகளையும் விற்கிறாங்க. நீங்கள் போய் அந்த கூவம் நதியை போய் பாருங்கள், கூவம் நதியில் பாருங்கள் எவ்வளோ கழிவுகள் அங்கே போய் சேர்ந்து கிடக்குன்னு. இன்னும் சொல்லணும்னா ஒரு டாஸ்மாக் கடையை நீங்கள் கடந்து போகும்போது அந்த டாஸ்மாக் கடையினுடைய வாசலில் எத்தனை பிளாஸ்டிக் கப்புகள் கிடக்கு. இதெல்லாம் அந்த மண்ணை வந்து இந்த மண்ணில் போய் மக்குமான்னு கேட்டால் மக்காது. மக்குவதற்கே பல லட்சம் ஆண்டுகள் ஆகுங்கிறான். அப்படி இருக்கும்போது வானத்திலேருந்து வரக்கூடிய நீர் வந்து இந்த மழை நீர் வந்து எப்படி பூமிக்குள்ளே போகும்? அதெல்லாம் தடுத்து நிப்பாட்டிடும். அப்புறம் எப்படி பூமி வந்து நல்லா இருக்குன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. இப்போ நீங்கள் சொன்னீங்க தன்னுடைய மாநிலத்துக்கு அந்தஸ்தை பெற்று தன்னுடைய மாநிலத்தை வந்து அவர் முக்கியத்துவம் வாய்த்து பண்ணுவாருன்னா அதுதான் அந்த மண்ணினுடைய மகனுடைய வேலை.
ம்.
இப்போ சந்திரபாபு நாயுடுங்கிற அந்த மாநிலத்தையும் அந்த மண்ணை சார்ந்தவர்னால தான் என்னுடைய மாநிலம் நல்லா இருக்கணும்னு அவரால் யோசிக்க முடியும், பேச முடியும், தன் மாநிலத்துக்கான உரிமையை கேட்க முடியும். இதே ஐயா ஸ்டாலின் அவர்கள் போய் பேசிடுவாரா? பேச மாட்டார். ஆனால் திரு சீமான் அவர்கள் என்ன பேசுவார்? என் மாநிலத்தினுடைய எது எது நல்ல நல்ல விஷயங்கள் அப்படின்னு பேசலாம். நீங்கள் ஆரம்பத்தில் கூட ஒரு கேள்வி ஒன்று கேட்டீங்க, அண்ணன் சீமான் அவர்கள் வந்து சிஎஸ்கேல வந்து 11 வீரர்களும் தமிழர்களாக இருப்பாங்க அப்படின்னு சொன்னதெல்லாம் நகைச்சுவையாகுதுன்னு. அவர் ஏதோ ஒரு வார்த்தை தவறுதலாக பேசிட்டார், அதை எடுத்து நீங்கள் கிண்டல் பண்ணுறீங்க.
ம்.
ஆனால் எத்தனை இடங்கள்ல என் மண் வந்து இங்கே திருடப்படுது, என் மலைகள் உடைக்கப்படுது, அதுக்கப்புறம் என் இயற்கை வளங்கள் அழிக்கப்படுதுன்னு பேசுறாரு. அதை யாராவது ஒருத்தவங்க எடுத்து வச்சு பேசுறாங்களா? இப்போ என்னப்பா சீமான் இவ்வளோ விஷயம் பேசுறாருப்பா, மரங்களை வெட்டுறாங்களப்பா, மலைகளை வெட்டுறாங்களப்பா, நீர் இல்லையப்பா, விவசாயிகள் போராடுறாங்களப்பா, இதெல்லாம் திரு சீமான் அவர்கள் நல்ல விஷயம் பேசுறாருப்பான்னு அவர் பேசக்கூடிய ஒரே ஒரு தவறு மட்டும் எடுத்து நீங்கள் அவ்வளோ விமர்சனம் பண்ணுறீங்க. அவர் பேசக்கூடிய மற்ற விஷயங்களை பேசுங்க. நீங்கள் சாப்பிட்ற சோத்துக்கும் சேர்த்து தான் அவர் பேசிட்டு இருக்கிறாரு. அவருக்கு இதெல்லாம் தேவையா? அழகாக அவர் சினிமாவில் போயிட்டு 2 படம் டைரக்ஷன் பண்ணாருன்னா அவர் சம்பாரிச்சுட்டு அவர் பொண்டாட்டி பிள்ளைங்க அவர் வாழ்ந்துட்டு போக முடியும். ஆனால் எல்லாத்தையும் விட்டுட்டு இந்த தேர்தல் சமயங்களில் அவருடைய முகத்தை நீங்கள் பார்த்துருக்கீங்களா? நானே நிறைய முடங்களை நான் பார்த்துருக்கேன். காலையில் ஒரு பிரச்சாரம் ஆரம்பிச்சாருன்னா இரவு வரைக்கும் பிரச்சாரம், சாப்பிடுவதற்கு நேரம் இல்லை, தூங்குவதற்கு நேரம் இல்லை. ஏன் தொடர்ச்சியாக பயணம் பண்ணி இந்த மண்ணுக்கு மக்களுக்குமான அரசியலை நம்ம பேசணுங்கிற ஒரு களத்துக்கு அவர் வராருல, இதை ஏன் அவர் செய்யணும்? அவர் நினச்சிருந்தா 4 படத்தை எடுத்துட்டு 4 பெரிய இயக்குநர்களை வச்சுக்கிட்டு, இல்லை நடிகர் விஜய் அவர்களே கூட வச்சு ஒரு 2 படம் பண்ணி கோடிக்கணக்கான சம்பளத்தை வாங்கிட்டு அழகாக செட்டில் ஆகிட்டு இருக்க முடியுமே. ஆனால் எல்லாத்தையும் விட்டுட்டு தன்னுடைய அரசியலை பேசணும், தன்னுடைய மக்களை வந்து இங்கே பாதுகாக்கணும்னு ஒரு மனுஷன் வரல, அதெல்லாம் நீங்கள் பேச மாட்டேங்கிறீங்க. அதை பேசாமல் ஒரு சின்ன விஷயம் தவறு பண்ணிட்டாரு, உடனே அதை பேச வேண்டியது இல்லை.
ம்.
பல ஆண்டுகளாக அவர் சொன்னார், ராஜீவ்காந்தி அவர்களுடைய கொலைக்கும் எங்களுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லைன்னு பல ஆண்டுகளாக தொடர்ச்சியாக பேசினார். ஆனால் ஒரே ஒரு மேடையில் வந்து பேசினார், ஆமாம் நாங்கள் தான் கொன்னோம், இப்போ என்னடா பண்ணுவீங்கன்னு கேட்டார். அதை மட்டும் எடுத்து வச்சுட்டு நீங்கள் அவ்வளோ ட்ரோல் பண்ணுறீங்க. இதெல்லாம் வந்து நியாயமான விஷயம் இல்லை. அவர் நீங்கள் ட்ரோல் பண்ணுற நீங்கள் அவர் பேசக்கூடிய நல்ல விஷயங்களையும் எடுத்து பேசுங்க, அப்போ மக்களுக்கு தெரியும்ல. ட்ரோல் மட்டும் பண்ணால் பத்தாது, அவர் பேசக்கூடிய நல்லதையும் வெளில கொண்டு வாங்க.
ம். இப்ப நான் தொடர்ந்து தேர்தல் வரும்போது மட்டுமே பார்த்தீங்க அப்படின்னா, அவருக்கு கொடுக்கப்படக்கூடிய இந்த ஒரு நெருக்கடின்னு சொல்லுவாங்க. நெருக்கடி அப்படிங்கிறத தாண்டி, இந்த தேர்தல்ல பார்த்தீங்க அப்படின்னா, அவரோட பர்சனல்ஸ நெறைய பேர் பேசினாங்க. குறிப்பா பார்த்தீங்கன்னா, விஜயலட்சுமி அப்படிங்கிற ஒரு விஷயம். அவங்களெல்லாம் இது மாதிரியான நேரங்கள்ல முன் வந்து அவங்களுக்கு ஒரு விஷயங்கள் செய்யும்போது, அதற்கான நோக்கம் என்னவான இருக்கு?
ஒன்றும் இல்லை, திரு சீமான் அவர்களை கருத்தியல் ரீதியாக எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவர்களும் இங்கே நேருக்கு நேராக விவாதித்து வீழ்த்த முடியாதுங்கிறதுல ஆணித்தனமாக எல்லாருக்கும் தெரியும்.
ம்.
அது அண்ணாமலை அவர்களுக்கும் தெரியும், உதயநிதி அவர்களுக்கும் தெரியும், ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கும் தெரியும், எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா கருத்தியல் ரீதியாக 1000 கருத்தை திரு சீமான் அவர்கள் முன்வைப்பார். அரசியலில் நேரடியாக மோத முடியல, வேற என்ன பண்ண முடியும்?
ம்.
இந்தமாரி ஏதாவது ஒரு சில்லற விஷயங்களை வச்சு தான் அவருடைய பேரை டேமேஜ் பண்ண முடியும் அப்படின்னு தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
இப்ப பரிச்சயமான வேட்பாளர்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. இந்த நாடாளுமன்ற தேர்தல்ல பரிச்சயமான வேட்பாளர்களை நிறுத்தல. கட்சிக்கு புதிதா வந்தவர்களுக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, வித்யாராணி அவர்கள் வந்து பாஜகலேருந்து வந்தோடனே வாய்ப்பு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு நபரையும் சொன்னாங்க. இது மாதிரி புது நபரோட வருகை அவங்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய வாய்ப்பு, அதை தாண்டி பரிச்சயமற்ற நபர்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய வாய்ப்புனால தான் நாம் தமிழருக்கு இந்த தடவை வந்து வாக்குகள் சரிந்திருக்குன்னு சொல்றாங்களே.
இல்லை, அப்படி இல்லை. நீங்கள் ஒரு விஷயம் பாருங்க, தஞ்சாவூரிலிருந்து ஒரு வேட்பாளரை எடுத்துகிட்டு போய் சிவகங்கையில் நிப்பாட்டுறாரு.
ம்.
சிவகங்கையில் எப்படி ஓட்டு வாங்கிட முடியும்? சீமான் அவர்களுடைய அரசியல் தவறு அப்படின்னாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டிலே அதிகமான வாக்குகள் வாங்கிய தொகுதி எது? சிவகங்கை தான். 1,63,000 வாக்குகள் நாம் தமிழர் கட்சி வாங்கி காட்டினாங்களே. இதுதான் மாற்றத்துக்கான புரட்சி. திரு சீமான் அவர்கள் வந்து எந்த வேட்பாளரை நிப்பாட்டுறாருங்க முக்கியம் இல்லை. இப்போ ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், அம்மையார் கனிமொழி அவர்களை இங்கே சென்னையில் வந்து போட்டியிட சொல்லுவாங்களா? ஜெயிச்சிருவாங்களா? இல்லை மயிலாடுதுறையில், இல்லை தஞ்சாவூரில், இல்லை திருச்சியில், வேற எங்கேயாவது போய் அவங்க போட்டிடுவாங்களா?
தூத்துக்குடி தான்.
போட்டியிட மாட்டாங்க. இப்போ அண்ணன் ஆ. ராசா அவர்கள் இருக்காரு, ஏன் அவர் தொடர்ச்சியாக நீங்கள் தனி தொகுதி கொடுக்குறீங்க?
ம்.
சமூக நீதி சமத்துவம் பேசுறீங்க, ஏன் நீலகிரி தொகுதியில் கொடுக்குறீங்க? பெரம்பூர் தொகுதி வந்து தனி தொகுதியாக இருந்தது, அது வந்து பொது தொகுதியாக மாற்றினதுக்கப்புறம் அண்ணன் ஆ. ராசாவை வந்து நீலகிரியில் போறீங்க.
ஆமா.
அவர் கொண்டு வந்து சென்னையில் ஒரு வாய்ப்பு கொடுங்க. நீங்கள் தான் சமூக நீதி சமத்துவம் சாதி ஏற்றத்தாழ்வுகள்லாம் கலைந்து எடுக்கக்கூடியவர்களாச்சே.
2G ஞாபகம் வந்துடுனே அவர் சென்னைக்கு வந்தா.
அப்புறம் இதெல்லாம் இருக்குல்ல. இப்போ தயாநிதி மாறன் அவர்கள் ஏன் சென்னையில் மட்டும் போட்டி போறாரு? அவரை போயிட்டு விருதுநகரில் போட்டி போட சொல்லுவாங்க.
தெரியாது அங்க யாருக்கும்.
அப்புறம் ஆனால் நாம் தமிழர் கட்சி அப்படி இல்லை. நீங்கள் தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய ஒரு சகோதரியை கொண்டு போய் சிவகங்கையில் நிப்பாட்டினாலும் அந்த மக்கள் அங்கே வாக்கு செலுத்துறாங்கன்னா திரு சீமான் அவர்களுக்காக வாக்கு செலுத்துறாங்க. அதே போல் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய சகோதரி கார்த்திகா அவர்களை கொண்டு வந்து நாகப்பட்டினத்தில் நிப்பாட்டினாங்க. நீங்கள் நாகப்பட்டினத்தில் 1 லட்சத்துக்கு மேலான வாக்குகளை வாங்கினாங்களா? அதே மாதிரி சகோதரி காளியம்மாள் அவர்கள் வடசென்னையில் போட்டிட்டாங்க. இந்த முறை மயிலாடுதுறையில் போட்டிட்டாங்க. 1 லட்சத்துக்கு அதிகமான வாக்குகள் வாங்கினாங்களா? அண்ணன் ஹுமாயூன் கபீர் அவர்கள் தஞ்சாவூரில் போட்டிட்டார். 1 லட்சத்துக்கு அதிகமான வாக்குகள் வாங்கினாங்களா? வித்யாராணி வீரப்பன் அவர்கள் நாம் தமிழர் கட்சிக்கு புதியது, ஆனாலும் அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லிய வாக்குக்காக அவருடைய கொள்கைக்காகவும் கோட்பாடுக்காகவும் 1 லட்சத்துக்கு அதிகமான வாக்குகள் செலுத்தினாங்களா?
ஆமா.
இதுவே பெரிய ஒரு மாற்றம் தானே. கிட்டத்தட்ட 4-5 பெண் வேட்பாளர்கள் மட்டுமே 1 லட்சத்துக்கு அதிகமான வாக்குகளை பெற்றிருக்காங்க. இதுவே ஒரு மாற்றம் தானே. மற்ற அரசியல் கட்சிகள்லாம் நீங்க பாருங்க, இந்த வேட்பாளரை இந்த தொகுதியை தாண்டி வேறு தொகுதியை வந்து பார்த்தீங்கன்னா வாக்கு போட மாட்டாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சியில சென்னையில் உள்ள ஆளை கொண்டு போய் நீங்க கன்னியாகுமரியில் போட்டாலும் வாக்கு போடுவாங்க, கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய ஒரு நபரை கொண்டு நீங்க சென்னையில் நிப்பாட்டினாலும் வாக்கு செலுத்துவாங்க.
ம்.
இதுதான் நாம் தமிழர் கட்சியினுடைய ஒரு மாற்றத்திற்கான புரட்சின்னு நம்ம சொல்லணும்.
ஓகே, வரக்கூடிய 2026ல நாம் தமிழர் இன்னும் வாக்குகள் வாங்கணும் அப்படின்னா இப்படிப்பட்ட ஒரு கள வேலைகள் செய்யணும் அப்படின்னா எது மாதிரியான மாற்றங்கள் கொண்டு வரணும்?
முதல்ல நாம் தமிழர் கட்சி வந்து கிராமப்புறங்களில் வேலை செய்யணும். ஒரு மரம் வந்து வளருவதற்கு ரொம்ப அடித்தளம் எதுனா அந்த மரத்தினுடைய வேர். அதே போல ஒரு கட்சி வளரணும் அப்படின்னா அதனுடைய வேர் எதுனா கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய கிளைகள். இதுவரைக்கும் அதிமுக திமுக கட்சிகள் மாறி மாறி ஆட்சி புரிந்தாலும் மாறி மாறி தவறுகள் செய்தாலும் இதுவரைக்கும் மக்கள் அவர்களை தேர்ந்தெடுக்கிறாங்க, வாய்ப்புகள் அளிக்கிறாங்கன்னா கிராமப்புறங்களில் விழக்கூடிய வாக்குகள் தான். நீங்க பாருங்க, ஒரு கிராமத்துல நீங்களும் கிராமத்துலேருந்து வந்திருப்பீங்க, நானும் கிராமத்துலேருந்து வந்தவன் தான். என் ஊர்லலாம் 8 மணிக்கு மேலே பஸ்ஸே கிடையாது. அந்த மாதிரி கிராமத்துலேருந்து வந்து இங்கே வந்து உட்காந்து பேசிட்டு இருக்கேன். ஆனால் ஒரு தேர்தல்னு வந்துச்சுன்னா அந்த கிராமத்தில் பாருங்க, ஒரு அதிமுகவுடைய கிளையை சார்ந்தவங்க ஒரு 200 பேர் இருப்பாங்க, திமுக கிளையை சார்ந்தவங்க ஒரு 200 பேர் இருப்பாங்க. இவங்க தான் மக்கள்கிட்ட போய் வாக்கு கேட்பாங்க. அவங்க வந்து என் கட்சி தான், என் கட்சி ஜெயிச்சிடணும் அப்படின்னு போய் நிற்பாங்க. ஆனால் அவங்களுக்கு மேலே நடக்கக்கூடிய அரசியலோ அவங்க செய்யக்கூடிய ஊழலோ தவறுகளோ எதுவுமே தெரியாது.
ம்.
அதே போல தான் நாம் தமிழர் கட்சி வந்து தன்னுடைய கிராமப்புறங்களில் முதல்ல கட்டமைப்பை சரிப்படுத்தணும். இன்னும் நிறைய பேர் வந்து ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, இன்னும் வார்டு மெம்பர்கள் கூட நாம் தமிழர் கட்சியால் வர முடியல, பூத் ஏஜென்ட்டுகள் வர முடியலன்னு. ஆனாலும் வாக்குகள் வாங்குறாங்க அப்படின்னா இந்த இளைய சமுதாய பிள்ளைகள் கையில் ஆண்ட்ராய்டு ஃபோன் வச்சிருக்கிறவங்க எல்லாருமே என்ன பண்றாங்க அப்படின்னா சீமான் அவர்கள் பேசக்கூடிய கருத்தை பார்க்குறாங்க. முன்னாடிலாம் வந்து ஒரு பொய் சொல்லிட்டு ஒருத்தன் தப்பிச்சு போயிடலாம். ஆனால் இன்னைக்கு வந்து அதிமுக ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி ஒன்று சொல்லிட்டு, திமுக ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி ஒன்று சொல்லிட்டு மாத்தி இங்கே செஞ்சாங்கன்னா உடனே எல்லாமே வீடியோவாக வந்துருது, மக்கள் தெரிஞ்சுக்கிறாங்க.
ஆமா.
அப்போ திரு சீமான் அவர்கள் பேசக்கூடிய கருத்து சரின்னு செஞ்சுறாங்க. ஆனால் இந்த 60 வயதுக்கு மேலே இருக்கக்கூடியவர்கள் கையில் ஆண்ட்ராய்டு ஃபோன் அந்த அளவுக்கு ஊரில் வச்சிருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு Facebookனா என்ன, Instagramனா என்ன, யூடியூப்னா என்னன்னு பெரும்பான்மையாக தெரியாது. இப்போ எங்கள் அம்மா இருக்காங்க, எங்கள் அம்மாவுக்கு Facebookனா என்ன, யூடியூப்னா என்ன எதுவுமே தெரியாது. ஆனால் எங்கள் அம்மா என்கிட்ட கேட்டாங்க, யாருக்குப்பா நான் ஓட்டு போடணும் அப்படின்னு. நான் சீமான் அவர்களுக்கே போடுங்கம்மா, மைக்கு சின்னம் 5வது இடத்துல இருக்கும், அக்கா காளியம்மாள் அவர்கள் போட்டிடுறாங்க அப்படின்னு சொன்னோன்னே எங்கள் அம்மா போய் அந்த போட்டுட்டு வந்து என்கிட்ட சொன்னாங்க, நான் கரெக்டாக ஓட்டு போட்டுட்டேன் அப்படின்னாங்க. அப்போ நம்ம சொல்ல வேண்டிய தேவை எங்கே இருக்குது? ஆனால் நாம் தமிழர் கட்சி வந்து கிராமப்புறங்களில் போயிட்டு தேர்தல் பிரச்சாரங்களை நிறைய இடங்களில் வந்து தேர்தல் பிரச்சாரங்கள் பண்ணலை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு தொடர்ச்சியாக நான் காதில் வாங்கிட்டு இருந்த செய்தி. அதனால கிராமப்புறங்களை நம்ம கவனம் செலுத்தி கிராமங்களில் வந்து ஒரு கட்டமைப்பு உருவாக்கி ஒவ்வொரு கிராமங்கள்லையும் ஒரு கொடியை ஏற்றி அங்கே ஒரு கிளையை உருவாக்கினா மட்டும்தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக அந்த மரம் வந்து வளரும். வேர் வந்து ஸ்ட்ராங் இல்லைன்னா அந்த மரம் வந்து ஸ்ட்ராங் இருக்காது, சீக்கிரமாக பட்டு போயிடும்.
ம்.
நம்ம என்னதான் வெளியில் வந்து நகர அந்த பகுதிகளில் வந்து நகர்ப்புற பகுதிகளில் வந்து வாக்குகள் விழுந்தாலும் ஒரு நாம் தமிழர் கட்சி ரொம்ப ஸ்ட்ராங்காக இன்னும் திமுக அதிமுகங்கிற ஒரு பெரிய கட்சியை வீழ்த்தி இன்னும் மூன்றாவது பெரிய கட்சியாக நாம் தமிழர் கட்சி இங்கே இருக்குது. ஆனால் முதல் இடத்துக்கு நாம் தமிழர் கட்சி வரணும்னா அந்த வேர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். அந்த வேர் வந்து கிளைகள் தான்.
இப்போ அந்த கிராமப்புறங்களுக்கெல்லாம் போயிட்டு அங்க இது மாதிரி கொடி ஏத்துற வேலைகளோ, கொடி கம்பங்கள் வைக்கிற வேலைகளோ, அங்க ஒரு கட்சிக்கான ஒரு நற்பணி மன்றங்களையோ இல்லைன்னா அங்க இருக்கக்கூடிய ஒரு பாசறைகளோ உருவாக்குறதுக்கு கட்சியில இருக்கக்கூடிய மூத்த தம்பிகள் தானே வேலை செய்யணும். அது sattai durai murugan ஆ இருக்கட்டும், இடும்பாவனம் கார்த்திகா இருக்கட்டும்.
இல்லை, அப்படி இல்லை, மூத்தவர்கள் தான் வேலை செய்யணும், மூத்தவர்கள் தான் வேலை செய்யணும்னா அவர்களை மட்டுமே எதிர்பார்க்க கூடாதுல்ல.
ம்.
இப்போ அவர்கள் இல்லைன்னா யார் செய்யணும்? அப்போ அங்கே இருக்கக்கூடிய ஒரு மாவட்ட செயலாளர், நகர பொறுப்பாளர், ஒன்றிய பொறுப்பாளர் அவங்க போயிட்டு ஒவ்வொரு கிளைகளில் போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய மக்களை சந்தித்து இந்த மாதிரி நாங்கள் வந்து இத்தனை தேர்தல்களில் போட்டிட்டு இருக்கோம், திமுக இவ்வளோ தவறுகள் செஞ்சிருக்கு, அதிமுக இவ்வளோ தவறுகள் செஞ்சிருக்கு, பாஜக இவ்வளோ தவறுகள் செஞ்சிருக்கு, நாங்கள் வந்தால் விவசாயத்தை பாதுகாப்போம், விவசாயிகளுக்கு இவ்வளோ விஷயங்கள் செய்வோம், முதியோர்களுக்கு வந்து இவ்வளோ விஷயங்கள் நாங்கள் நல்லது பண்ணியிருக்கோம், நாங்கள் 2016 தேர்தலே தேர்தல் செயல்பாட்டு வரைவு திட்டம்னு ஒன்று கொடுத்தோம், அதில் பாருங்கள் நாங்கள் இவ்வளோ நல்ல விஷயங்களை கொடுத்துருக்கோம், நம்ம பாருங்கள் காவேரி ஆறு, இப்போ டெல்டா மாவட்டம், இப்போ டெல்டா மாவட்டத்தை நம்ம குறிப்பிட்டு பேசுவோம், ஏன்னா நான் டெல்டா மாவட்டத்தை சேர்ந்தவன்.
ம்.
இப்போ டெல்டா மாவட்டத்தில் காவேரி ஆறு எப்படி தண்ணி ஓடுனது, ஆனால் இன்னைக்கு காவேரி ஆற்றுல தண்ணி இல்லை, காஞ்சி போய் வறண்டு போய் கிடக்கு, பசங்களாம் அங்கே கிரிக்கெட் விளையாடிட்டு இருக்காங்க, அந்த அளவுக்கு இங்கே போச்சு. விவசாயத்துக்காக நம்ம நீருக்காக கர்நாடகா கிட்ட கையேந்தி நிற்கிறோம், அதெல்லாம் அவங்க சொல்லணும். ஆனால் இன்னைக்கு டெல்டா மாவட்டத்தை மட்டும் பாருங்க, தஞ்சாவூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை இந்த 3 மாவட்டத்தில் மட்டுமே 1 லட்சத்துக்கு மேலான வாக்குகளை வந்து இந்த மூணையும் சேர்த்தீங்கன்னா 4 லட்சம் வாக்குகள் வருது. இந்த 4 லட்சம் பேர் டெல்டா மாவட்டத்தில் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்திருக்காங்க அப்படின்னா அப்போ விவசாயிகள் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ விவசாயத்தை மட்டுமே தொடர்ச்சியாக பேசக்கூடிய நாம் தமிழர் கட்சி ஒவ்வொரு கிராமங்களையும் போய் தன்னுடைய கொள்கை என்ன, நாங்கள் எந்த அளவுக்கு போராடிட்டு இருக்கோம், விவசாயிகளுக்கு எதிராக இந்த அரசுகள் எப்படிலாம் வேலை பார்த்துருக்கு, இதெல்லாம் சொல்லி அந்த மக்களை வந்து தன் பக்கம் கொண்டு வரும். இதை கொண்டு வந்துட்டாங்கன்னா நீங்கள் ஒன்றும் இல்லை, இன்னும் 2 ஆண்டுகள் இருக்கு 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு.
ம்.
இந்த 2 ஆண்டுகளும் தம்பி தங்கைகள் வந்து இணையத்தில் வேலை பார்க்குறவங்க எல்லாம் இணையத்தில் வேலை பார்க்கட்டும். இந்த வெளிநாட்டில் வாழக்கூடியவங்கலாம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வேலை பார்த்துட்டு இரவு நேரங்களில் வந்து இணையங்களில் வந்து பதிவுகள் போடுறாங்க, நாம் தமிழர் கட்சியை ப்ரொமோட் பண்ணுறாங்க. இணையத்தில் நாம் தமிழர் கட்சியை அடிச்சுக்க இந்தியாவிலேயே ஆள் கிடையாது, அது ஒரு நிதர்சனமான உண்மை அது. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய தம்பி தங்கைகள் கிராமப்புறங்களில் போய் வேலை செய்யுங்க. இப்போ ஒன்றும் இல்லை, எனக்கு தெரிந்து தம்பி தென்னகம் விஷ்ணுன்னு ஒரு தம்பி ஒரு வலையொலி வச்சிருக்காரு.
ஆமா.
அந்த தம்பி கடந்த பாராளுமன்ற தேர்தலில் சிவகங்கையில் ஒவ்வொரு கிராமங்களுக்கும் ஒவ்வொரு வீடுகளுக்கும் சென்று அவ்வளோ வேலைகள் செய்கிறார். ஒவ்வொரு நாளும் பதிவுகள் போடும்போது நம்ம பார்க்குறோம், தம்பி இந்த அளவுக்கு கஷ்டப்படுறானே, அந்த தம்பிக்கு கஷ்டப்படணும்னு எந்த விதமான அவசியமும் இல்லை. அந்த தம்பி நினச்சிருந்தா டெய்லி உட்காந்து கேமரா முன்னாடி வச்சுக்கிட்டு வீடியோ மட்டும் பேசிக்கிட்டு நான் வந்து இந்த மாதிரி வீடியோ போடுறேன், நாம் தமிழர் கட்சி இதை செஞ்சிருக்கு அதை செஞ்சிருக்குன்னு வீடியோ மட்டும் போட முடியும். ஆனால் களத்தில் இறங்கி அந்த தம்பிக்கு வேலை செய்யணும்னு எந்த விதமான தேவையும் இல்லை. ஆனால் அந்த தம்பி என்ன பண்ணான்னா நேரடியாக காலை முதல் மாலை வரை களத்தில் நின்று ஒவ்வொரு இடத்துக்கும் போய் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்துங்க, ஒவ்வொரு முதியோர்களையும் பார்த்து நான் அந்த கண் கூட நான் வந்து பார்க்க முடியலனாலும் அந்த இணையத்தின் வழியாக நான் பார்க்குறேன். ஒவ்வொரு பாட்டிக்கிட்டையும் தாத்தா கிட்டையும் உட்காந்து, பாட்டி இங்கே பாருங்க, இத்தனை வருஷமாக நீங்கள் ஓட்டு போட்டு நீங்கள் சின்ன வயசுல இருந்த மாதிரி ஊர் இங்கே இருக்கா, மரம் இல்லை, வயல்கள் இல்லை, தண்ணி இல்லை, ஆனால் நாம் தமிழர் கட்சிக்கு நீங்கள் ஓட்டு போடுங்க, இதெல்லாம் நாங்கள் மாற்றி காட்டுறோம்னு சொல்லி அந்த தம்பி வந்து அவ்வளோ வேலைகள் பண்ணியிருக்கான். அதன் தொடர்ச்சியாகவே அந்த தம்பி மட்டும் இல்லை, இன்னும் நிறைய உறவுகள் சிவகங்கையில் வேலை பார்த்தாங்க. ஆனால் நான் ஏன் குறிப்பிட்டு சொல்கிறேன்னா, அந்த தம்பி நினச்சிருந்தா வீடியோ மட்டும் போட்டு அந்த தம்பியும் சம்பாரிச்சிருக்க முடியும், பேரும் எடுத்துருக்க முடியும். ஆனால் களத்தில் போய் நிற்க வேண்டிய தேவையில்லை. ஆனால் களத்தில் போய் நின்று ஒவ்வொருத்தவங்கள்ட்டையும் வாக்குகளை வாங்கி 1,63,000 வாக்குகளை சிவகங்கை தொகுதிக்கு பெற்றுக் கொடுத்ததில் தம்பி தென்னகம் விஷ்ணு அவர்களுடைய உழைப்பும் அங்கே இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லணும்.
ம்.
அதேமாதிரி எல்லாருமே களத்தில் இறங்கி போய் ஒவ்வொரு கிராமப்புறங்களில் உட்காந்து ஒவ்வொரு வீட்டுக்கு போய் திண்ணை பிரச்சாரம்னு ஒன்று இருக்குது. ஒரு வீட்டுக்கு நீங்கள் போயிட்டு அம்மா எனக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு காலில் விழுந்துட்டு வந்து திராவிட அரசியல். இதுவே நீங்கள் போயிட்டு அம்மா பாருங்க, 10 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ஊர் எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குது, வயல்லாம் காஞ்சி போச்சு, நீர் இல்லை, நம்ம சோத்துக்கு கஷ்டப்படுறோம், ரேஷன் கடையில் போடக்கூடிய அரிசியை பிறகு, ரேஷன் கடையில் போடக்கூடிய சர்க்கரையை பிறகு, ரேஷன் கடையில் கொடுக்கக்கூடிய பாமாயிலை பிறகு, இதெல்லாம் சாப்பிட்டா எந்த விதமான நோய்கள் வரும், எப்படி வரும், இதெல்லாம் நம்ம மாற்றணுமா, நம்ம தற்சார்பு பொருளாதாரத்துக்கு போவோம், தற்சார்பு பொருளாதாரம் என்ன அப்படிங்கிறத நம்ம அவங்களுக்கு சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா விவசாயத்தில் ரொம்ப மூத்தவர்களாக இருக்கக்கூடியவங்க அவங்க எல்லாருக்குமே ரொம்ப தெளிவாக தெரியும்.
ஆமா.
அவர்கள்ட்ட சொல்லி அப்படிப்பட்ட வாக்குகளை வாங்கணுங்கிறேன். அப்படி வாக்குகளை வாங்கினாங்கன்னா நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். இப்போ எப்படி நவீன் பட்நாயக் அவர்கள் தொடர்ச்சியாக 24 ஆண்டுகள் அங்கே ஆட்சி புரிந்து இந்தியாவிலேயே அதிகமாக தொடர்ச்சியாக ஆட்சி புரிந்தாலும் நவீன் பட்நாயக்னு சொல்கிறோம்.
ம்.
அதே போல் நாம் தமிழர் கட்சி ஒரு முறை ஆட்சிக்கு வந்துட்டாங்கன்னா அந்த நாம் தமிழர் கட்சியை வீழ்த்துவதற்கு திமுக அதிமுக இரண்டு கட்சிகளும் கூட்டணி சேர வேண்டிய அவசியம் ஏற்படும்.
சரிண்ணே. தொடர்ந்து பார்ப்போம். நீங்க சொன்ன மாரியான விஷயங்கள்லாம் நடக்குதா அப்படின்னு. ரொம்ப நன்றிண்ணே.
நன்றி.